ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? என் ஹஸ்பண்டோட அண்ணாங்க, பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் அவங்களுக்கு என் ஹஸ்பண்டுக்கு அண்ணாவாக இருந்தால் அவங்கள வந்து பார்க்கக்கூடாது. மேக்ஸிமம் அவங்க அங்கே நிற்கிறாங்கன்னா நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது. இது வந்து ஒரு ரூல்ஸு ஒடிஷாவில். அதோட நம்ம அவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்க சாப்பிட்டாலுமே அவங்க தட்டு வந்து நம்ம தொடக்கூடாது. அவங்க சாப்பிடும் போது நம்ம அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு போய் கொடுக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. இது வந்து ஒடிஷாவில் ரொம்பவே வந்து ரொம்ப வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இது வந்து எல்லாருமே வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்தப்போ தெரியாது. அதுக்கப்புறமா நான் ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஒடிஷாவில் வந்து எல்லாருமே பெரியவங்ககிட்ட கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். ஆனால் இப்போ மூத்தார் மட்டும்னா கொஞ்சம் தள்ளி நிற்பாங்க. அங்கே நிற்கிறாங்கன்னா நம்ம இங்கேருந்து வந்து நான் வணக்கம் சொல்லிட்டு இல்லைன்னா காலில் வந்து அந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறமா கேட்டப்ப இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா சொன்னாங்க. ஒரு வேளை கோ இன்சிடெண்ட்டாக ஏதாவது நம்ம போகும்போது தெரியாமல் அவங்க சாப்பிட்ட தட்டு வந்து இப்போ எல்லா பாத்திரத்தோட கலந்து வச்சுட்டாங்க, நமக்கு தெரியாது கழுவிட்டோம் அந்த மாதிரின்னா, நம்ம தெரியாமல் பாத்திரம் வந்து கழுவிட்டோம் அப்படின்னா நமக்கு பரவாயில்ல, சரி ஓகே. ஆனால் தெரிஞ்சுட்டு அவங்க சாப்பிட்ட பாத்திரம்னு தெரிஞ்சு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க குளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது ஆப்ஷனல் வந்து எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, பெச்சா ஆயிடுவேன், அடுத்த ஜென்மத்தில் வந்து ஆல் அதாவது ஆந்தையாக பிறப்ப அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து எந்த அளவுக்கு நிஜம்னு தெரியாது. ஆனால் இங்கே இருக்கவங்களோட அது ஒரு நம்பிக்கை. அதனால் வந்து தெரிஞ்சுட்டு தப்பு பண்ணக்கூடாது. இப்போ நம்ம தெரிஞ்சுட்டு அவங்க பக்கத்தில் போய் நிற்கிறதோ, அவங்களுக்கு மரியாதை மரியாதை கொடுக்காம அவங்களுக்கு நேரடியாக நின்று பேசுறது, அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்ட தட்டு பரவாயில்ல நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறது, பாத்திரம் வச்சுருக்காங்க தெரிஞ்சு நம்ம கழுவுறது, இந்த மாதிரி தப்புகள் தெரிஞ்சு பண்ணால் அடுத்த ஜென்மத்தில் ஆந்தையாக பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சிரிச்சுட்டே சொன்னாங்க. அதனால நான் இதை காமெடிக்கு சொல்கிறாங்களா இல்லை அப்படியே சொல்கிறாங்களான்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருந்து இந்த ஒரு இது வந்து எப்பவுமே சிட்டியில் இருந்தாலும் சரி வில்லேஜில் இருந்தாலும் சரி எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. மோஸ்ட்லி நிறைய சிஸ்டம்ஸ் இப்போ தலையில் வந்து துணி வைக்கிறது, சாரீ கட்டுறது எல்லாம் ஒடிஷாவில் வந்து வில்லேஜில் மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க. இதையே வந்து சிட்டி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஓகே ஜஸ்ட் பரவாயில்ல ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் போடுவாங்க மேரேஜ்க்கு அப்புறமா. அதுக்கப்புறம் தலையில் துணி வைக்கிறதுமே சரி பரவாயில்ல வீட்டில் தானே இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொருட்களை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. ஆனால் இந்த அண்ணாவோட, அதாவது ஹஸ்பண்டோட அண்ணா இவங்க பக்கத்தில் நிற்கிறது, அவங்க சாப்பிட்ட தட்டு எடுக்கிறது, இது வந்து கண்டினியூவாக வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதோட வந்து மாமனார் மாமியார் அவங்க பேர் சொல்லாமல், நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன், ஹஸ்பண்ட் பேரை சொல்லக்கூடாது, மாமியார் மாமனார் பேரெல்லாம் சொல்லக்கூடாது, அதோட பெரியவங்க பேரை சொல்லக்கூடாது அந்த மாதிரின்னு. அதே போல தான் இங்கே வந்து அதையும் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒடிசா ரொம்ப பேக்கில், அந்த ட்ரெடிஷன் வந்து ரொம்ப பேக். நம்ம ஃபஸ்ட்டு அந்த காலத்துலலாம் எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, என் அப்பா வந்து கல்யாணம் ஆன புதுசுலலாம், கல்யாணம் ஆன அப்புறமா புதுசுன்னு இல்லை, எப்போவுமே எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனாங்கன்னா மாமியார் வந்து எந்திரிச்சு நிற்கிறது, இந்த மரியாதையாக பேசுகிறது, பக்கத்தில் போ போகாமல் நிற்கிறது, இந்த படத்துலலாம் பார்ப்போம் இல்லைங்களா, பழைய படத்தில் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போவும் ஒடிசாவில் வந்து அந்த ட்ரெடிஷன்லாம் அப்படி தான் இருக்குதுன்னு சொல்லி நான் சொல்லுவேன். இது வந்து ரொம்ப பேக்கில் இருக்க ட்ரெடிஷன்னு சொல்கிறதா, இல்லை பழைய காலத்துலேருந்தே அந்த ட்ரெடிஷனை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதான்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ட்ரெடிஷன் பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேர்ப்போம். பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.